இப்படி எண்பதுகளில் நாங்கள் அப்படி அந்த திரைப்பட உலகத்திற்குள்ளே போகிறோம். ஒரு பக்கம் திரைப்பட உலகம், ஒரு பக்கம் இலக்கிய உலகத்திலே கவிவேந்தர் மேத்தாவை போன்றவர்கள் எழுதிய கவிதைகள். அவருடைய கவிதை எங்களையெல்லாம் புரட்டி போட்டன. அப்படித்தான் நாங்கள் இலக்கியத்திற்குள்ளும் சினிமாவிற்குள்ளும் உள்ளே நுழைகிறோம். அவர் எழுதுவார், ஒரு மூங்கில் காட்டையே அழித்து ஒரே ஒரு புல்லாங்குழல் செய்தேன், ஊதும் போதுதான் தெரிந்தது அது ஊமை என்று உன்னை போலவே. மேத்தாவினுடைய கவிதைகள் எங்கள் கல்லூரியிலே நாங்கள் படிக்கின்ற அந்த காலகட்டத்தில் எங்கள் கைகளிலே பாட புத்தகங்கள் இருந்ததோ என்னவோ எனக்கு நினைவில்லை, ஆனால் மேத்தாவினுடைய கவிதை புத்தகங்கள் இருந்தன. ஆக இப்படித்தான் எங்கள் காலம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்தது. அவர் எழுதுவார், ஒரு ஜோடி சிறகுகள் வேண்டும் என்று கேட்டேன், இணைந்து உன்னோடு பறப்பதற்கு அல்ல, தொலை தூரம் போய் உன்னை மறப்பதற்கு. அந்த கவிதைகள் எல்லாம் இன்று வரை மறக்க முடியவில்லை. அப்படி திரைப்பட உலகத்திலும் இலக்கிய உலகத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் மறந்துகிறோம். எங்களை போன்றவர்களுக்குள் ஒரு ஆசை ஊன்றப்படுகிறது. நான் ஒரு பொறியியல் கல்லூரி மாணவனாக இருந்த பிறகும் இந்த இலக்கியத்திற்குள் போக வேண்டும், கோடம்பாக்கத்திற்குள் போக வேண்டும் என்கின்ற விதைகள் அன்று காலகட்டத்திலே அவர்களால் தூவப்படுகின்றன. அப்பொழுதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு சினிமாவிற்குள் போக வேண்டும் என்று நினைத்த என் போன்றவர்களுக்கு அது ஒரு கருப்பு ஆண்டு. ஏனென்றால் இரண்டு பெரிய ஜாம்பவான்களை அது அடையாளம் காட்டியது. உள்ளத்தை அள்ளித்தா என்கிற பெயரில் அண்ணன் எழுதிய பாடல், யார் பழனி பாரதி, யார் பழனி பாரதி என்கிற கேள்வி தமிழகம் முழுவதும் ஒலித்தது. அழகுக்கு இவள்தான் தாய்நாடா, அடடா பூவின் மாநாடா, அழகுக்கு இவள்தான் தாய்நாடா. அந்த வரிகள், அவர் எழுதிய வரிகள், சொல்லாமலே யார் பார்த்தது, நெஞ்சோடுதான் பூ பூத்தது, மழை சுடுகின்றதே அடி அது காதலா, தீ குளிர்கின்றதே அடி இது காதலா, இந்த மாற்றங்கள் உன்னாலே உருவானதா. அந்த வரிகள் எங்களையெல்லாம் வளைத்து போட்டன. யார் இந்த பழனி பாரதி? ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு நான் நினைக்கிறேன் அது ஜனவரி பிப்ரவரியில் உள்ளத்தை அளித்தார். அதை கேட்டு ரசித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது வருகிறது சிறைச்சாலை. சிறைச்சாலை எப்பொழுதுதான் அது ஜூன் ஜூலை ஜூலை மாதம் என்று நினைக்கிறேன், ஜூன் மாதம் என்று நினைக்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு அது வருகிறது. அதில் இருந்த வரிகள், கனவு கொடுத்த நீயே உறக்கம் வாங்கலாமா, கவிதை விழிக்கும் நேரம் நீ உறங்க போகலாமா. தமிழ்நாட்டினுடைய இளைஞர்களையே அண்ணன் உறங்க விடவில்லை அதற்கு பிறகு. அதுதான் உண்மை. அந்த வரிகள், அந்த அவர் எழுதிய வரிகள், யார் இந்த சிறைச்சாலை, அது என்னவோ தெரியவில்லை, சிறைச்சாலை என்பதாலோ என்னவோ அதற்குள் அன்று புகுந்த நான் இன்று வரை வெளியே வர முடியவில்லை. அதான் என்னுடைய எழுத்து. முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் நான் ஓடோடி வருகிறேன் அண்ணனை பார்க்க வேண்டும் சென்னைக்கு என்று. சென்னையில் ஆசைப்பட்டு நான் முதன் முதலாக சந்திக்க வேண்டும் என்று நினைத்த கவிஞர் அண்ணன் அறிவுமதி. நான் மதுரையிலிருந்து வருகிறேன். அப்பொழுது மதுரையிலே பணியாற்றி கொண்டிருக்கிறேன். சாய்ந்தால் வாழ்ந்திடும் காலம் நூறாகும் வாலி.
ஆக இப்படி எல்லோரும் புரட்டி இருக்கிறார்கள். இளமை உன் தோள்களில் இருக்கும் போதே எது நிசம் என்பதை எட்டிவிடு, எழுதிய படிதான் எல்லாம் நடக்கும் விதிவசம் என்பதை விட்டுவிடு, வைரமுத்து. ஆக இப்படி எல்லோரும் புரட்டி இருக்கிறார்கள். ஆனால் அண்ணனை அண்ணனுக்கும் மற்றவர்கள் நான் பார்க்கிறேன், எல்லா கவிஞர்களும் புரட்டி இருக்கிறார்கள். அந்த வழியிலே சிறைச்சாலையிலே வந்து அண்ணன் புரட்டுகிறார். ஆனால் எனக்கு ஒரு அண்ணனை சந்திக்கின்ற பொழுது ஒரு வித்தியாசம் தெரிகிறது. மற்றவர்களுக்கும் அண்ணனுக்கும் ஒரு வித்தியாசம் எனக்குள் எழுகிறது. நான் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது எனக்கு ஒரு சம்பவம் தான் நினைவிற்கு வருகிறது. மகாகவி பாரதியை பற்றி வாரா ஒரு புத்தகத்தில் எழுதியிருப்பார். ஒரு நாள் டாக்டர் சஞ்சீவி என்ற ஒரு மனோதத்துவ நிபுணர் வீட்டிலே எல்லோரும் கூடியிருக்கிறார்கள், சுதந்திர போராட்ட வீரர்கள் எல்லோரும். அப்பொழுது பாரதி உள்ளே வருகிறார், மகாகவி பாரதி உள்ளே வருகிறார். சஞ்சீவி அவரிடம் ஒரு பாடல் பாடு என்று சொல்கிறார். அப்பொழுது பாரதி ஜெயம் உண்டு பயமில்லை மனமே என்கிற பாடலை பாடுகிறார். மகாகவி பாரதி பாடுகிறார். அந்த பாடலை பல ராகத்திலே பாடுகிறார், எல்லோரும் ரசிக்கிறார்கள். உடனே டாக்டர் சஞ்சீவி வீட்டிற்குள் சென்று ஒரு பத்து ரூபாய் நோட்டை எடுத்துக்கொண்டு அவர் கையிலே கொடுக்கிறார். அந்த இடத்தில்தான் நீங்கள் எல்லாம் அறிந்த சம்பவம் நடந்தது. அவர் ரூபாயை கொடுக்க பாரதி கைகளிலே வாங்கிக் கொள்ளவில்லை. உங்கள் கையில் ரூபாயை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், நான் எடுத்துக்கொள்கிறேன். ஏனென்றால் உங்கள் கை மேலாகவும் என் கை கீழாகவும் இருக்கக்கூடாது சொன்னவன் பாரதி. அந்த பத்து ரூபாயை எடுத்துக்கொண்டு வெளியே போகிறார். இதே டிபன் சாப்பிட்டு வாருங்கள் என்று சொல்லி அனுப்பி வைக்கிறார். பாரதி வெளியே செல்கிறார். சஞ்சீவி கேட்கிறார், யாருடைய பாடல்களிலும் இல்லாத ஒரு வசிய சக்தி பாரதியினுடைய பாடல்களிலே இருக்கிறது. என்னையே ஒரு மனோதத்துவ நிபுணர் என்று எல்லோரும் சொல்கிறார்கள். ஆனால் என்னையே பாரதியினுடைய பாடல்கள் வசியம் செய்கின்றன. பாரதியின் பாடல்களில் மட்டும் இப்படி ஒரு வசிய சக்தி இருப்பதற்கு என்ன காரணம் என்று டாக்டர் கேட்கிறார். யாரும் பதில் சொல்லவில்லை. அப்பொழுது ஒரு நான்கு ஐந்து நபர்கள் உள்ளே நுழைகிறார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் பாண்டிச்சேரியிலிருந்து வருகிறோம், எங்களுக்கு வெளியே ஒருவர் டிஃபன் வாங்கி கொடுத்தார், டிஃபன் சாப்பிட்டு விட்டு வருகிறோம் என்று சொல்கிறார்கள். அவர்கள் சொல்லி முடிக்கவும் பாரதி உள்ளே வருகிறார். இவர்தான் எங்களுக்கு எல்லோருக்கும் டிஃபன் வாங்கி கொடுத்தார் என்று சொல்கிறார்கள். அப்பொழுது மாயூரம் வேதநாயகம் பிள்ளை பாரதியை பார்க்கிறார். பாரதியினுடைய கோட்டிலே இருக்கிற அந்த சட்டை அந்த இடத்திலே கிழிந்திருக்கிறது. அந்த கிழிந்த இடத்தை பார்த்து கொண்டே மாயூரம் வேதநாயகம் பிள்ளை டாக்டர் சஞ்சீவிடத்திலே சொன்னாராம், பாரதியினுடைய பாடலிலே வசிய சக்தி இருக்கிறது என்று சொன்னீர்கள் அல்லவா, அதுதான் இந்த வசிய சக்தி. தனக்கு ஒன்று கிடைத்தால் கூட அது தனக்கு தேவையில்லை, மற்றவர்களுக்கு வேண்டும் என்கின்ற உள்ளத்தோடு இருக்கிறாரே, அந்த வசிய சக்தி தான் நம்மையெல்லாம் ஆட்டுவிக்கிறது என்று சொன்னாராம். அப்பொழுதுதான் பாரதி சொன்னான், உள்ளத்தில் உண்மை ஒளி உண்டாயின் வாக்கினிலே உண்டாகும். அப்படி உள்ளத்தில் உண்மை ஒளி உண்டாகி அவருடைய வாக்கிலே உண்டாகக்கூடிய ஒரு இடத்திலே நான் பாரதிக்கு பிறகு எங்கள் அண்ணன் அறிவுமதியைத்தான் பார்க்கிறேன். அதுதான் உண்மை, அதுதான் உண்மை.
அதாவது அண்ணன் அறிவுமதி யாரிடமும் வாய்ப்பு கேட்டதில்லை. ஆனால் அவருக்கே தெரியும். ஒரு கூட்டத்திலே இயக்குனர் வசந்த் பேசினார். இயக்குனர் வசந்த் பேசினார். யாரிடத்திலுமே அண்ணன் அறிவுமதி வாய்ப்பு கேட்டவில்லை என்று சொன்னீர்கள். என்னிடத்திலே ஒரு முறை கேட்டார். என்னிடத்திலே வந்து கேட்டார், வாய்ப்பு கொடுங்கள் என்று கேட்டார். தனக்கு வாய்ப்பு கொடுங்கள் என்று கேட்கவில்லை, என் தம்பி பழனி பாரதிக்கு உங்கள் படத்திலே வாய்ப்பு கொடுங்கள் என்று கேட்டார் என்று சொன்னார். அதுதான் அண்ணன், அதுதான் அண்ணன். அதாவது இன்று நான் நின்று கொண்டிருக்கிறேன், எனக்கு திரைப்பட பாடலாசிரியர் என்று என் பெயருக்கு கீழும் போடப்படுகிறது. ஒரு இருபது பாடல்கள் எழுதியிருக்கிறேன், இருபத்தி ஐந்து பாடல் இருக்கிறேன் என்றால் எப்படி எனக்கு கிடைத்த மிகப்பெரிய வரம் அந்த எழுபத்தி மூன்று அபிபுல்லா சாலை. நான் சென்னை மதுரையிலிருந்து சென்னைக்கு மாறுதலிலே வருகிறேன். குடும்பம் மதுரையிலே இருக்கிறது. சென்னைக்கு மாறுதலிலே வருகிறேன். சென்னை தலைமைச் செயலகத்திலே எனக்கு பணி, பொதுப்பணித்துறையிலே நான் பொறியாளர். எங்கள் அலுவலக கட்டடத்தில் ஒரு மாதம் தான் தங்க முடியும், அதற்கு பிறகு தங்க முடியாது. நான் வந்தது அக்டோபர் மாதம். நவம்பர் மாதம் தொடங்கி அடுத்து என் குடும்பம் மே மாதம் வரும் வரைக்கும் நான் அண்ணனுடைய அபிபுல்லா சாலையில் தான் தங்கியிருந்தேன். இன்று வரை அதற்கான எந்த வாடகையும் நான் கொடுக்கவில்லை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த அபிபுல்லா சாலை அப்படி ஒரு உண்மையிலே சொன்ன மாதிரி ஒரு வேடந்தாங்கலாக எப்படியெல்லாம் பாருங்கள். அதாவது விவேகானந்தர் சொல்லுவார், மழைத்துளியை பற்றி சொன்னதாக சொல்வார்கள். ஒரு மழைத்துளி இருக்கிறதே, அது ஒரு ஆற்றிலே விழுந்தால் குடிநீராக மாறும். ஒரு பாறையிலே, சூடான பாறையிலே விழுந்தால் ஆவியாக போய்விடும். அந்த மழை நீர் ஒரு சிப்பியினுடைய வயிற்றிலே விழுந்தால் முத்தாக மாறும் என்று சொல்வார்களே, அப்படி நான் சென்னைக்கு சென்று அண்ணன் அபிபுல்லா சாலையிலே போய் விழுந்ததால் தான் என்னால் இலக்கிய உலகத்திலும் சினிமா உலகத்திலும் ஒரு பெரிய இடத்தை பிடிக்க முடியும். அதுதான் உண்மை. ஒரு நாள் அண்ணன் தான் கூப்பிட்டார், வாடா வித்யாசாகர் ஆபீஸ்க்கு போயிட்டு வரலான்னு. என்னுடைய டூ வீலரிலே நான் அழைத்து செல்கிறேன். அண்ணன் வித்யாசாகரிடம் என்னை அறிமுகப்படுத்தி வைக்கிறார். தம்பி ஜெயந்தான ரொம்ப நல்ல கவிதை எழுதுவாப்புல அப்படின்னார். வித்யாசாகர் உடனே ஒரு கவிதை சொல்லுங்களேன் என்று சொன்னார். நான் சொன்னேன், சமீபத்தில் ஈரோடு சி கே கே அறக்கட்டளையில் அரிய ஆயுதங்கள் என்கிற தலைப்பில் கவிஞர் இளந்தேவன் தலைமையிலே ஒரு கவியரங்கம். அதிலே எனக்கு தரப்பட்டிருந்த தலைப்பு கண்ணீர், அதை சொல்லவா என்று சொன்னேன். சொல்லுங்கள் என்று சொன்னார். நான் வித்யாசாகருடைய முதல் சந்திப்பு, நான் சொன்ன கவிதையை கேளுங்கள். வித்யாசாகரிடத்திலே சொன்னேன், கலப்படமுள்ள கண்ணீர் எங்கிருக்கிறது தெரியுமா? கோடம்பாக்கத்தில் தான் அது கொட்டி கிடக்கிறது. இங்கு கீழே சிந்தி கிடக்கும் கண்ணீரிலெல்லாம் கிளிசரின் கலந்திருக்கும். என்ன செய்வது? அங்கே தானாய் அழுவதெல்லாம் தயாரிப்பாளர்கள் மட்டும்தான்.
இதுதான் என்னுடைய முதல் சந்திப்பில் நான் வித்யாசாகரிடம் சொன்ன கவிதை. அதை அவ்வளவு சிரித்து ரசித்தார். அதற்கு பிறகு அண்ணன் என்னை திட்டிக் கொண்டே இருப்பார், நீ அவரை பார் இவரை பார் என்று. ஒரு பக்கம் அலுவலகம், ஒரு பக்கம் இலக்கிய கூட்டங்கள். ஆக ரெண்டாயிரத்து எட்டு வரையிலும் என்னால் சினிமாவிற்குள் போக முடியவில்லை. அதற்கு பிறகு பிரிவோம் சந்திப்போம் என்கிற படத்தில் வித்யாசாகர் என்னை பாடலாசிரியராக அறிமுகப்படுத்தினார். அதற்கு பிள்ளையார் சுழி போட்டவரே அண்ணன் தான். அதே மாதிரி அவருக்கு ஒரு நாள் தொலைபேசி வருகிறது, நான் அருகிலே இருக்கிறேன். ஐயா வாணியம்பாடி அப்துல் காதர் பேசுகிறார். காமராஜர் நூற்றாண்டு விழா திருப்பத்தூரில், அந்த கவியரங்கத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைக்கிறார். அண்ணன் சொன்னார், இல்லை என்னால் வர முடியாது, அதற்கு பதில் என் தம்பி ஜெயந்தாவை அனுப்பி வைக்கிறேன். ஜெயந்தா என்று ஒரு புதிதாக ஒரு பையன் சென்னை மதுரையிலிருந்து வந்திருக்கிறார், அவரை அனுப்பி வைக்கிறேன் என்று சொல்லி திருப்பத்தூரிலே அந்த கவியரங்கம், தலைப்பு பாரதி வரிகளில் பாரத பெருந்தலைவர், இது பொது தலைப்பு. அதில் எனக்கு கொடுத்திருந்த தலைப்பு வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும். அந்த தலைப்பிலே நான் பாடிய கவிதைகள் அன்று மிகுந்த வரவேற்பை பெற்றன. அதிலே இடம்பெற்ற சில வரிகள் தான் காமராஜரை பற்றி நான் இடம்பெற்ற வரிகள், சஞ்சையை பற்றி நான் எழுதிய கவிதை. காமராஜரை பற்றி பாடுகின்ற பொழுது சொன்னேன், அண்ணன் அதை அடிக்கடி சொல்லுவார் அந்த வரிகளை. பள்ளிகளுக்கு போன மற்றவர்கள் பார்த்ததெல்லாம் மாணவர்களின் புத்தக பையை, இவர் மட்டும்தான் பார்த்தார் இறைப்பையை, காமராஜர் மட்டும்தான் பார்த்தார் இறைப்பையை. அன்று விருதுப்பட்டியில் பள்ளிக்கூடம் அழைத்தும் அவர் போனதில்லை. ஆனால் அவர்தான் அந்த பள்ளிக்கூடங்களையே அநேக பட்டிகளுக்கும் அழைத்து போனார். கரும்பலகை நிறமடித்தது, கர்ப்பப்பை அவருக்கு கரும்பலகை நிறமடித்தது. இவரால் தான் பலர் எழுத படிக்க போகிறார்கள் என்பதால் கர்ப்பப்பையே அவருக்கு கரும்பலகை நிறமடித்தது என்று அன்று பாடிய வரிகள் மட்டுமல்ல, தஞ்சையை பற்றி அன்று நான் பாடிய வரிதான், அன்று நஞ்சை உண்டு சாகுபடியானது, இன்று நஞ்சை உண்டு சாகும்படியானது. இந்த கவிதை வரிதான். அதாவது அண்ணன் என்னை திருப்பத்தூருக்கு அனுப்பி வைக்கிறார். எப்படியெல்லாம் என் வாழ்க்கையில் அண்ணனால் சம்பவங்கள் நிகழ்கின்றன, நிகழ்ந்திருக்கின்றன என்று பாருங்கள். என்னை அவர் திருப்பத்தூருக்கு தான் அனுப்பி வைக்கிறார். அங்கேதான் அந்த கவிதையை நான் படிக்கிறேன். ஆனால் அந்த கவிதையை தெரிந்து கொண்டு முத்தமிழறிஞர் கலைஞர் முரசொலியில் ஒரு பக்கம் எழுதுகிறார். பதினொன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி மூன்று முரசொலியில் ஒரு பக்கம் என்னை பற்றி கலைஞர் எழுதிவிட்டார், இந்த கவிதையை பற்றி எழுதிவிட்டார். இம் என்கின்ற ஒரு எழுத்தை வைத்துக்கொண்டு தஞ்சை விவசாயிகளின் தலையெழுத்தையே இந்த தம்பி சுட்டி காட்டி விட்டானே என்று எழுதுகிறார் அண்ணன். அந்த சொன்ன அந்த கவிதை அப்பொழுது நான், அவர்தான் சொன்னார், உடனடியாக கலைஞருக்கு ஒரு நன்றி கடிதம் எழுது என்று.
நான் ஒரு நன்றி கடிதம் எழுதினேன் கலைஞருக்கு. அடுத்த சில நாட்களில் உடன்பிறப்பே, நான் எழுதிய கடிதங்களை நீ வாசிக்கிறாய், சில உடன்பிறப்புகள் எனக்கு எழுதிய நீ கடிதங்களை நீ வாசித்திருக்கிறாயா என்று கேட்டு இருபத்தி நான்காம் தேதி மறுபடியும் கலைஞர் நான் எழுதிய அவருக்கு பிடித்த ஒரு ஐந்து கடிதங்களை கொடுத்து, அது மட்டுமல்லாமல் நன்றி உணர்வுக்கு உதாரணமாக அன்பு தமிழும் அமுத அன்பு உணர்வும் அமுத தமிழும் இணைந்து இளங்கவிஞர் ஜெயந்தா எழுதிய கடிதம் என்று என்னுடைய கடிதத்தையும் பிரசுரித்தார். நினைத்து பாருங்கள், எத்தனையோ கடிதங்கள் அவருக்கு வந்திருக்கலாம். நான் எழுதிய கடிதத்தை பிரசுரித்தார். அதற்கு பிறகுதான் எனக்கும் முத்தமிழறிஞர் கலைஞருக்குமான ஒரு மிகப்பெரிய இலக்கிய தொடர்பு ஏற்பட்டது. அதற்கு அடித்தளமிட்டு தந்தது அண்ணன் தான். ஆக உண்மையிலேயே நினைத்து பார்க்கிறேன், அவரை போல தமிழ் சினிமாவில் நான் பார்த்து எத்தனை நாட்கள் பார்த்திருக்கிறேன். ஒரு நாள் நானும் அண்ணனும் பேசிக் கொடுக்கிறோம், ஒரு சம்பவத்தை சொல்லி முடித்து விடுகிறேன். மறுநாள் கொஞ்சம் பணம் தேவைப்படுகிறது, ஒரு பணம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் தேவைப்படுகிறது வைத்துக் கொள்ளுங்கள். திடீரென்று நம்முடைய வி சேகர் அலுவலகத்திலிருந்து தொலைபேசி வருகிறது அண்ணனுக்கு, பாடல், அதுக்கு பாடலுக்காக. அண்ணன் கிளம்பி போகிறார். சரி, நாளைக்கு இந்த பத்தாயிரம் ரூபாய் பிரச்சனையை தீர்த்தலான்னு நான் நினச்சிக்கிட்டேன். போயிட்டு நைட்டு ரெண்டு மணிக்கு வரார். என்னென்ன பாட்டு முடிஞ்சான்னு. எல்லாம் சரிடா, ஆனால் வேண்டான்னு சொல்லிட்டேன். ஏன்னு நாளைக்குள்ள பிரச்சனை முடிஞ்சிருவேனே, ஏன்னா பாட்டு வேண்டான்னு. ஹாப்பி நியூ இயர்னு தொடங்கணுமா பாட்டை? அது எப்படிடா தொடங்க முடியும்? ஏன்னா அங்கே தொடங்கினா இங்கேயும் ஹாப்பியாக இருக்கலாமா, என்ன தொடங்கிட்டு வர வேண்டியதானே என்ன? ஒரே ஒரு வரிங்க, ஒரு வரி எனக்கு தெரியும், ஒரு பத் அந்த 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 தொகை ஒரு வரிக்கு இந்த பாடலை வேறு யாராவிட கொடுத்து விடுங்கள், அவரே பேரை சொல்லிட்டு வந்துடுவார், அவற்றை கொடுங்க இவற்றை கொடுங்கன்னு. இப்படி ஒரு மனிதரை தமிழ் சினிமா இதுவரைக்கும் சந்தித்ததில்லை, இதுவரைக்கும் சந்தித்ததில்லை. நான் ஒரு நாள் சுரதாவிடம் பேசிக் கொண்டிருந்தேன். சுரதாவிடம், உவமைக் கவிஞர் சுரதாவோடு பேசிக் கொண்டிருந்தேன். சுரதா சொன்னார், நான் ஒரு கவிஞரை பார்க்க, நான் வந்து சாண்டோ சின்னப்பா தேவரை பார்க்க போனேன். அப்பொழுது ஒரு கவிஞர் இங்கே உட்கார்ந்திருந்தார். சின்னப்பா தேவர் உள்ளே இருக்கிறார். அவரை பார்ப்பதற்காக நான் செல்கிறேன். ஒரு கவிஞர் உள்ளே உட்கார்ந்திருந்தார். வேகமாக வெளியே வந்தார். என்ன, அவரை பார்ப்பதற்காக வந்திருக்கிறேன். இல்லை, அவர் வருவதற்கு நீண்ட நேரமாகும், நீங்கள் நாளை மறு அல்லது மறுநாள் வந்து பாருங்கள் என்று என்னை அனுப்புவதிலேயே குறிக்கோளோடு இருந்தார். அதிலே குறியாக இருந்தார். ஆக அவரை சந்திக்காமலேயே என்னை அனுப்பிவிட்டார். அந்த கவிஞருடைய பெயர் சொன்னார். இந்த இடத்துல வேண்டாம் என்று விட்டு விடுகிறேன். அவர் பெரிய கவிஞர். ஆக ஒரு கவிஞர் இன்னொரு கவிஞர் ஒரு தயாரிப்பாளரை சந்தித்து விடக்கூடாது என்று நினைக்கிற ஒரு உலகம் அது. ஒரு தடவை ஒரு கவிஞரை போய் வீட்டில் போய் கூட்டுற சொன்னாங்களாம். இன்னொருத்தர் வந்து டிரைவர் கையில் ஐம்பது ரூபா பணத்தை கொடுத்து அவர் வீட்டில் இல்லைன்னு வந்து சொல்லிருட்டாராம். இது உண்மை, இது கற்பனையோ பொய்யா கிடையாது, எனக்கு சொல்லப்பட்ட தகவல். அப்படிப்பட்ட ஒரு உலகத்தில் இந்த பாட்டை அவருக்கு கொடுத்துரு, இந்த பாட்டை இவருக்கு கொடுத்துரு. அண்ணன் உண்மையிலேயே அப் அப்படி ஒரு மனிதரை கோடம்பாக்கம் சந்தித்ததே கிடையாது. அப்படி ஒரு கவிஞர். அதுதான் இந்த அண்ணன் என்று சொன்னால் இந்த எல்லா கவிஞர்களும் ஓடோடி வருகிறோம் என்றால் அவருடைய தாயுள்ளம். அதே சுரதா ஒரு கவிதை வ உ சியை பற்றி எழுதியிருப்பார். அதை சொல்லி முடிக்கலாம், என் நான்கு வரிகளை சொல்லி முடிக்கலாம் என்று கருதுகிறேன். சுரதா அது வ உ சியை பற்றி சொல்லுகிற சொல்வார், இன்றுள்ள தலைவரெல்லாம் ஏதேதோ செய்து செய்து குன்று போல் பணத்தை குவிப்பதாய் சொல்கின்றார். அன்றுள்ள தலைவர் பிள்ளை ஆதலால் காசோ பணமோ ஒன்றுமே சேர்த்தார் இல்லை, உயர்ந்தவன் புகழ்தான் சேர்ப்பான், உயர்ந்தவன் புகழ்தான் சேர்ப்பான் என்கிற வரி அப்படியே எங்கள் அண்ணன் அறிவுமதிக்கு பொருந்தும். ஆக தொடர்ந்து அவர்கள் சொன்னது மாதிரி அடுத்து நூற்றாண்டு விழா இதே அரங்கத்திலே நடத்த வேண்டும் என.
Audio Jungle.